வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். நாம எல்லாரும் ரொம்ப ஹெல்த்தியா சாப்பிட முயற்சி பண்றோம். ஆனா சில சமயம் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கிறதே இல்லையே. அது ஏன்? வாங்க, அத பத்தி தான் இப்ப விரிவா பார்க்க போறோம்.
இந்த அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு இருந்திருக்கும் இல்லையா? சாலடு, நல்ல புரோட்டீன் அப்படின்னு பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். ஆனா வெயிட் மட்டும் கொஞ்சமும் குறையாது. ரொம்ப எரிச்சலா இருக்கும்ல?
சோ இந்த மாதிரி விரக்திக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நியூட்ரிஷன் பத்தி நமக்கு இருக்கிற புரிதல்ல ஒரு பெரிய கேப் இருக்கு. இத நாம விழிப்புணர்வு இடைவெளி அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவா டயட் அட்வைஸ்னாலே என்ன சொல்லுவாங்க? கேலோரி பாருங்க, கார்ப்ஸ் கம்மி பண்ணுங்க, புரோட்டீன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம என்ன சாப்பிடணுங்கிறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துறோம். இதுக்கு பேரு தான் வளர்சிதை மாற்ற இயக்கி, அதாவது பிஇஎஸ்.
இப்ப இந்த சார்ட்டை பாருங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிய வரும். என்ன சாப்பிடணுங்கிறத பத்தி நமக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் விழிப்புணர்வு இருக்கு. ஆனா எப்ப சாப்பிடணுங்கிறத பத்தி வெறும் பத்து பர்சன்ட் தான். அப்பப்பா, எவ்ளோ பெரிய கேப் பாருங்க. இதுதான் நாம கவனிக்க தவறிய முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த விஷயம் எவ்ளோ முக்கியம்னு இது நல்லாவே புரிய வைக்குது. யோசிச்சு பாருங்க, ராத்திரி நடு ராத்திரியில ஒரு ஹெல்த்தி சாலட் சாப்பிட்டா கூட அது உடம்புக்கு நல்லது இல்லையாம். ஏன்னா அந்த நேரத்துல நம்ம கணையம் ஓய்வுல இருக்குமாம். நம்ம உடம்புக்கேன்னு ஒரு கடிகாரம் இருக்கு, அதுதான் சர்க்காடியன் ரிதம். தப்பான நேரத்துல சாப்பிட்டா ஹெல்த்தி ஃபுட்டு கூட நமக்கு எதிரா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
அப்போ பிரச்சனை சாப்பாட்டுல மட்டும் இல்லனா அப்புறம் எங்க தான் இருக்கு? உண்மையான பிரச்சனையை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு முதல்ல நம்ம லைஃப் ஸ்டைல பத்தி ஒரு மேப் தேவை. இங்க தான் A V A V S ஒரு ஃப்ரேம் ஒர்க் நமக்கு உதவுது. இது ஒரு G P S மாதிரி. நம்ம லைஃப் ஸ்டைல இருக்கிற அஞ்சு முக்கியமான விஷயங்கள்ல நாம எங்க தப்பு பண்றோம்னு இது கரெக்டா காட்டிடும். சரி, வாங்க இந்த டேபிள கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம். A V A S நம்ம வாழ்க்கைய அஞ்சா பிரிக்குது. ஆகாரம், அதாவது நம்ம சாப்பாடு. விகாரம், அதாவது நாம சாப்பிடுற நேரம். ஆசாரம், நம்ம பழக்க வழக்கங்கள். விசாரம், நம்ம மனநிலை. சஞ்சாரம், நம்ம ஆக்டிவிட்டி. பாத்தீங்களா? இது சாப்பாட்டை மட்டும் பார்க்காம நம்ம டைமிங், மனநிலைன்னு எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு ஒரு கம்ப்ளீட் பிக்சரை கொடுக்குது.
சரி, பிரச்சனைய மேப் பண்ணியாச்சு. இப்போ தீர்வு என்ன? அதுக்கு தான் ஒய் டயட்னு ஒரு தத்துவம் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல்னா, இது நவீன அறிவியலையும் நம்ம பழங்கால ஞானத்தையும் ஒன்னா சேர்க்குது.
ஒய் டயட்டோட முக்கியமான கொள்கையே ரொம்ப சிம்பிள். சூரியனோட சேர்ந்து வாழுங்க. அதாவது பகல் நேரத்துல சூரியன் இருக்கும்போது நம்ம உடம்போட மெட்டபாலிசம் ரொம்ப ஆக்டிவா இருக்குமா. அதனால ஹெவியான சாப்பாட்டை அப்போ சாப்பிடணும். இதுதான் மாடர்ன் சயின்ஸ்ல குரோனோ நியூட்ரிஷன் சொல்றாங்க.
டயட்டோட நோக்கம் நம்மள ஒரு யோகி மாதிரி, அதாவது சாப்பாட்டை வெறும் எரிபொருளா மட்டும் பார்க்க வைக்கிறது இல்ல, அதே சமயம் சாப்பாடே நோய்க்கு காரணமா ஆகுற ரோகி நிலைமையிலிருந்தும் நம்மள வெளியே கொண்டு வரணும். இதுக்கு நடுவுல போகின்னு ஒரு நிலை இருக்கு. அதாவது சாப்பாட்டை நல்லா ரசிச்சு அதே சமயம் ஒரு கட்டுப்பாட்டோட புத்திசாலித்தனமா சாப்பிடுறது. இதுதான் நம்ம இலக்கு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது? அதுக்கான டூல்ஸ் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு உண்மையான மாற்றத்தை கொண்டு வரணும்னா நாம நம்மளோட ஹேபிட்டோம் அப்படிங்கிற விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஹேபிட்டோம்னா என்ன? நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள், அதாவது மைக்ரோபயோம். அது மட்டும் இல்லாம நம்மள சுத்தி இருக்கிற சூழல், நம்ம பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் சேர்த்ததுதான். நம்ம சும்மா ஒரு தேர்வை மாத்துறதுக்கு பதிலா அந்த தேர்வை எடுக்க வைக்கிற மொத்த சூழலையுமே மாத்தணும்.
இதுக்காக Y-Diet ஒரு சூப்பரான டெக்னிக்கை பயன்படுத்துது. அதுக்கு பேரு ஸ்மார்ட் ஸ்வாப்ஸ். அதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை அடியோடு நிறுத்த முயற்சி பண்றதுக்கு பதிலா அதே இடத்துல ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வர்றது. நிறுத்துறதை விட மாத்துறது ரொம்ப சுலபம் இல்லையா? வாங்க ஒரு உதாரணம் பார்க்கலாம். சாயங்காலம் ஆனா டீ கடைக்கு போய் சூடா ஒரு பஜ்ஜி சாப்பிடுறது உங்க பழக்கம்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க டீ கடைக்கு போறத நிறுத்த வேண்டாம். அதுக்கு பதிலா அதே கடையில பஜ்ஜிக்கு பதிலா ஒரு வறுத்த சுண்டலோ இல்ல வேர்க்கடலைய வாங்கி சாப்பிடுங்க. இதுதான் ஸ்மார்ட் ஸ்வாப். உங்க பழக்கமும் மாறல, ஆனா அது ஆரோக்கியமானதா மாறிடுச்சு. உடம்புக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம ஆசையும் நிறைவேறிடுச்சு.
சரி, வாங்க இதுவரைக்கும் நாம பார்த்ததெல்லாம் வச்சு இந்த புதிய அணுகுமுறை நம்ம உணவு பழக்கத்தை பத்தின சிந்தனையில என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுன்னு சுருக்கமா பார்க்கலாம்.
முக்கியமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். Y-Diet நம்மள ஒரு புது பார்வைக்கு கொண்டு போகுது. என்ன சாப்பிடணும்னு மட்டும் யோசிக்காம எப்ப சாப்பிடணும்னு யோசிக்க வைக்குது. சாப்பாட்டை பத்தி மட்டும் பார்க்காம ஏன் அப்படி சாப்பிடுறோம்னு நம்ம நடத்திய பத்தி யோசிக்க வைக்குது. எல்லாத்தையும் கட்டுப்படுத்தாம அதுக்கு பதிலா புத்திசாலித்தனமா எப்படி மாற்று வழிகளை யோசிக்கலான்னு கத்துக் கொடுக்குது. இதுதான் அந்த முப்பரிமாண தீர்வு.
சோ கடைசியா ஒரு கேள்வி. நம்ம ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிற முக்கியமான விஷயம் நம்ம என்ன சாப்பிடுறோங்கிறதா, இல்ல அதை எப்ப சாப்பிடுறோங்கிறதா? ஒருவேளை இவ்ளோ நாளா நாம தப்பான கேள்வியை கேட்டுக்கிட்டு இருந்தோமோ? யோசிச்சு பாருங்க.